ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction, பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நாம் சரியாக பயன்படுத்துவதற்கு அதில் மிக மிக முக்கியமான விஷயம் நன்றியுணர்வு. அந்த நன்றி உணர்வை நாம் முதல் நிலையில் நாம் எப்படி கையாள்வது, எப்படி பயன்படுத்துவது, அடுத்தடுத்த நிலைகள் நிறைய இருக்கின்றன. அதில் மிக மிக முக்கியமான நிலை முதல் நிலை, அந்த நன்றியுணர்வை எப்படி வெளிப்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சம்பவங்கள் அரங்கேறும், ஓகேங்களா? ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் பல சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து போகும். அந்த சம்பவங்கள் அனைத்திற்குமே நம் அப்பப்பொழுதே நம் நன்றி உணர்வாக இருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது மிக முக்கியமாக நம் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய சம்பவங்கள், அதாவது நமக்காக நாம் சாப்பிடுவது, தண்ணி குடிப்பது, இதுபோல் அன்றாடம் நாம் செய்யக்கூடிய சம்பவங்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்குமே நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா நம்ம உபயோகப்படுத்தும் அனைத்து பொருட்களுமே இந்த பிரபஞ்சத்தோட பொருட்கள் தான், ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்பே இந்த பிரபஞ்சத்தோட உடம்பு தான். நம்ம இந்த உடம்புக்கு நன்றி சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இந்த உடம்பு, நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, மூச்சு சுவாசிக்கிறோம், இந்த மாதிரி நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு நம்ம உடம்பே எந்த அளவுக்கு துணையாக இருக்கிறது, அதற்கேற்றாற்போல் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா நம்ம அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு திருப்தி ஏற்படுத்துவது உணர்வு தான், ஓகேங்களா? அந்த உணர்வுக்கு உறுதுணையாக இருப்பது இந்த உடம்பு தான். இந்த உடம்பு ஐம்புலன்களும் தான் நமக்கு அந்த உணர்வை கொடுத்து நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுத்துது, ஓகேங்களா? இந்த ஐம்புலன்களும் கூட ஒரு சிலருக்கு கண்கள் இல்லாமலும், காதுகள் கேட்காமலும், வாய் பேச முடியாமையாலும், கால்கள் இல்லாமலும், கைகள் இல்லாமலும் இந்த மாதிரியான பிறப்புகள்லாம் இருக்குது, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நமக்கு இருக்குன்னா நிச்சயமாக நம்ம அதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும், ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் இல்லாமையும் எவ்வளோ கஷ்டப்படுறவங்கள நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்குறோம், ஓகேங்களா? அப்போ நமக்கு இருக்குன்னும் போது நிச்சயமாக அதெல்லாம் நன்றி சொல்லணும். ஏன்னா இயற்கை நமக்கு இலவசமாக கருணையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. முதல்ல நம்ம இதை வச்சு இவ்வளோ உணர்வுகளை நம்ம சேகரிக்கிறோம், இவ்வளோ உணர்வுகளை வச்சு நம்ம திருப்தி அடைகிறோம் வாழ்க்கையில். அதுக்கெல்லாம் இந்த உறுப்புகள், இந்த ஐம்புலங்கள்லாம் உதவிகரமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்காக நிச்சயமாக நம்ம உடம்புக்கே, நம்ம ஐம்புலங்களுக்கே, நமக்கே நம்ம நன்றி சொல்லிக்கணும், ஓகேங்களா? இதுக்கு இயற்கைக்கும் நன்றி சொல்லணும். அப்படி சொன்னோம்னா அந்த இயற்கை நம்மளை படைச்சதுக்கே அது பெருமையாக இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷப்படும். ஏன்னா அது கொடுத்த இந்த உடம்பை, இந்த உயிரை நம்ம அவ்வளோ அனுபவித்து ஒரு நன்றி சொல்கிறோன்னு அது நினைக்கும்போது இன்னும் நமக்கு நிறைய நல்லது செய்யணுன்ற ஆசையே அதுக்கு வரும், ஓகேங்களா? அதுக்கு முதல்ல நம்மளை நம்மளே எக்காரணத்து கொண்டும் வெறுக்கக்கூடாது, சலித்து கொள்ளக்கூடாது, ஓகேங்களா?
நம்ம நம்ம ரொம்ப அழகாக இருக்கணும், நம்மளை நம்மளே திருப்திப்பட்டுக்கணும், சந்தோஷப்பட்டுக்கணும். நம்மளை மிகச்சரியாக இந்த இயற்கை நம்மளை படைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு திருப்தி நம்ம மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். அதை நன்றி உணர்வாக வெளிப்படுத்தும் போது அந்த இயற்கையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி நமக்கு நாமே நன்றி சொல்லிக்கொள்வதும் நமக்காக இயற்கைக்கு நன்றி சொல்லிக்கொள்வதும் இது முதல் நிலை. ஓகேங்களா? அடுத்த நிலை பார்த்திங்கன்னா, இந்த உடலும் உயிரும் வளர்ச்சிக்காக நம்ம உபயோகப்படுத்தும் அனைத்து விஷயங்களுக்குமே நம்ம நன்றி சொல்லணும். ஓகேங்களா? அதாவது சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், குளிக்கிறோம், பல்லு விளக்குறோம், அதே சமயத்தில் கழிவுகள் வெளியேற்றுறோம். இந்த மாதிரி நம்ம உடம்பும் உயிரும் வளர்ச்சிக்காக நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமே நம்ம நிச்சயமாக நன்றி சொல்லணும். இப்படி நாம் உயிரும் உடலும் வளர்ச்சிக்காக உபயோகப்படுத்தும் அனைத்து விஷயங்களுக்கும் நாம் நன்றி செலுத்தும் போது நமக்கு நோய் நொடியின்றி மிக ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு மிக உறுதுணையாக இந்த இயற்கை நமக்கு துணையாக நிற்கும். இது இரண்டாம் நிலை நன்றி உணர்வு. ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் நிலை நன்றி உணர்வு என்னன்னு பார்ப்போம். அது நமக்கும் வெளியே நம்மை வாழ வைப்பதற்காக நமக்காக உறுதுணையாக இருக்கும் நம்மை சுற்றி உள்ளவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் உறவினர்கள், நம் வாழ்வதற்காக யாரெல்லாம் நமக்காக உழைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு மனிதன் தனி மனிதனாக வாழ முடியாது. பலருடைய உதவிகள் மூலமாகத்தான் நம்ம உயிரையும் வளர்க்குறோம், உடம்பையும் வளர்க்குறோம். ஓகேங்களா? என்னதான் நம்ம காசு கொடுத்தாலும் அந்த காசு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்கணும், அது சம்பளம் தரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பலருடைய உதவிகள் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்கிறதுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்காங்க, யாரெல்லாம் உதவிகள் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி அவங்களுக்கெல்லாம் மனதார நன்றி சொல்லணும். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது மூன்றாம் நிலை. இனிமே நம்ம பார்க்க போகிறது நான்காம் நிலை. ஓகேங்களா? இந்த நான்காம் நிலையில தான் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். அதில் தான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து நன்றி உணர்வாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த நான்காம் நிலை நாம் வாழ்வதற்காக பொருள் ஈட்டுவதற்காக இந்த சமூகத்துக்குள் நுழைகிறோம். ஓகேங்களா? பல மனிதர்களை சந்திப்போம், பல பிரச்சனைகளை சந்திப்போம், பல சூழ்நிலைகளை சந்திப்போம், தோல்விகளை சந்திப்போம், ஏமாற்றங்களை சந்திப்போம். ஓகேங்களா? பல உணர்வுகளை இந்த சமூகத்துக்குள் நுழையும் போது தான் நாம் எதிர்கொள்கிறோம். அப்படி செல்லும்போது நமக்கு சலிப்பு, வெறுப்பு, கோபம் இவைகள் மட்டும் வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு பல பிரச்சனைகள், சங்கடங்கள் இந்த மாதிரி வரும்பொழுது நம்மால் சமாளிக்க முடிந்த விஷயங்களை நிச்சயமாக சமாளித்து விடலாம். அப்படி சமாளிக்க முடியாத விஷயங்கள், சம்பவங்கள் ஏதோ ஒன்று வந்துவிட்டால் நிச்சயமாக அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடாது. ஓகேங்களா? அது இயற்கையாக கொடுக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டு அதை எப்படி சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனைக்குள் தான் நாம் திரும்ப செல்ல வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே போய் அப்படி இக்கட்டான சூழ்நிலைகளில் நீங்கள் இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு இதன் மூலம் ஏதோ ஒரு பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கவே இந்த இக்கட்டான சூழ்நிலை கொடுத்திருக்கிறாய் என்று இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு அதற்கான வழியை நீங்கள் இயற்கையிடமே கேட்கலாம். ஓகேங்களா? இந்த சூழ்நிலையில் இப்படி இருக்கிறது, இதை எப்படி சமாளிப்பது என்று பிரபஞ்சத்திடமே நீங்கள் கேட்டால் நிச்சயம் உங்களுக்கு விடை கிடைக்கும். அதற்கு முன் அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலை ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க எனக்கு கொடுத்துள்ளாய், மிக்க நன்றி. அது என்ன விளக்கம் பாடம் சொல்கிறாய் என்று உங்கள் ஆழ்மனதிலேயே நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு விடை கிடைக்கும். நிறைவாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நொடியும் நன்றி உணர்வாகவே இந்த வாழ்க்கையை வாழணும். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்வினை ஆற்றக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமாக சலிப்பு, வெறுப்பு இந்த ரெண்டு விஷயம் நம்ம வராமல் வாழ்க்கையில் நன்றி உணர்வாக இருக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கையே இயற்கை கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷன்னு வச்சுக்கோங்க. இதில் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் நம்ம சலிப்பாவோ வெறுப்பாவோ வெளிப்படுத்தும் போது அந்த இயற்கை கொடுக்குற வாழ்க்கையை நம்ம எதிர்த்து நிற்கிற மாதிரி. ஓகேங்களா? அப்போ அதை நம்ம ஏற்றுக்கொண்டு அதில் என்ன விஷயம் இருக்குது, எதை நமக்கு புரிய வைக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை மையமாக வச்சு நம்ம நன்றி உணர்வாக வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் கடந்து சென்றோம்னா நிச்சயமாக இந்த இயற்கை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இயற்கையோட ஒத்திசைவாக வாழ்கிறதுக்கு அது வழிவகுக்கும். ஓகேங்களா? இப்படி இயற்கையோட ஒத்திசைவாக நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இயற்கைக்கு ஒரு செல்ல குழந்தையாக ஆகிடுவோம். ஓகேங்களா? நம்ம கேட்ட விஷயங்கள், நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் இது எல்லாமே நிறைவேற்ற ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு நமக்கு அது செஞ்சு கொடுக்கும். இயற்கை ரொம்ப கருணையானதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எவ்வளவோ குற்றங்கள் செய்கிறாங்க, எவ்வளவோ கெட்டவங்க இருக்காங்க, எவ்வளவோ தீமைகள் செய்கிறாங்க, தப்பு செய்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் பல விஷயங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி நிறைய கெடுதல் செய்கிறாங்க. அவங்களையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த உலகத்தில் எத்தனையோ தீமைகள் செய்கிறவங்களும் இந்த இயற்கை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டதாக இருக்குது. அப்போது அந்த இயற்கைக்கு நம்ம நன்றி உணர்வாக இருந்தோம் அப்படின்னா இந்த பூமியிலேயே நமக்கு ஒரு சொர்க்கத்தையே கொடுக்கும். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக இருக்கும். நாம் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது ஒரு சின்னதாக உதவி செஞ்சாலே, அவங்க ஒரு சின்ன thanks சொன்னாலே நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ பெருமையாக இருக்கும்.
ஒருவேளை அப்படி சொல்லலைன்னா நமக்கு கொஞ்சம் வருத்தமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம இந்த பிரபஞ்சம் நமக்காக எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு நம்ம எந்த ஒரு நன்றி உணர்வும் வெளிப்படுத்தலை, ஒரு தேங்க்ஸும் சொல்லலை அப்படின்னாலும் நம்மளை கைவிட்டுட போகிறதில்ல. ஓகேங்களா? நம்ம வாழ்கிறதுக்கு இந்த பூமி இல்லாமல் போயிட போகாது, சூரியன் வராமல் போயிடாது, சந்திரன் வராமல் போயிடாது, நம்ம சுவாசிக்கிறதுக்கு காற்று இல்லாமல் போயிடாது, நம்ம குடிக்கிற தண்ணீர் கிடைக்காம போயிடாது, அதே சமயத்தில் உணவுகள் இங்கே விளையாமல் போயிடாது. ஓகேங்களா? நம்ம நன்றி சொல்லலைனாலும் சரி, இல்லை வெறுத்தாலும் சரி, திட்டுனாலும் சரி, அதனுடைய கடமைகள் நம்மளை காப்பாற்றக்கூடிய விஷயத்தை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போது ஒரு நன்றி உணர்வோடு நம்ம இதெல்லாம் நம்ம அனுபவித்தோம் அப்படின்னா அந்த இயற்கைக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஓகேங்களா? அந்த சந்தோஷத்தில் நம்ம மேலே அதிகமாகவே கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்மளை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து நமக்கு தேவையான விஷயங்களை அது நிறைவேற்றி தரும். அது நமக்காக நமக்கு தேவையான எல்லா வகையான சூழ்நிலையுமே நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்து தரும். ஓகேங்களா? இதுதான் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ரகசியம். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை நம்ம சரியாக கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிடும். சாதாரணமாக நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய பார்த்துருப்போம். யாராவது நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா நன்றி கெட்ட நாயேன்னு திட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போது இங்கே நன்றி மறந்தவங்க எந்த அளவுக்கு இந்த சமூகம் ஒதுக்கி வைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த நன்றிங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம எனி டைம் நன்றி உணர்வாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவோடு சந்திப்போம். மிக்க நன்றி.